வில்லியநல்லூர் திரௌபதி அம்மன் ஆலயம் ஒன்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழா. தீமிதித்த பக்தர்களுக்கு சாட்டை அடித்து நேர்த்திக்கடன். தீகுண்டம் முன்பு திரௌபதி அம்மன் எழுந்தருளவுடன் நான்காம் வகுப்பு மாணவி மகிமா அம்மன் வேடம் அணிந்து அமர்ந்திருந்தது காண்போரை பரவசமடைய செய்தது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வில்லியநல்லூர் பகுதியில் எழுந்தருளும் பாலிக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் ஒன்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த மாதம் 30ஆம் தேதி கணபதி ஹோமம் காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. தினமும் அம்பாளுக்கு மண்டகப்படி அபிஷேகம் நடைபெற்று வந்தன விழாவின் முக்கிய நிகழ்வான நேற்று விரதம் இருந்த பக்தர்கள் காவிரி தீர்த்த படித்துறையிலிருந்து சக்தி கரகம் புறப்பாடு, வானவேடிக்கை, மேலதாள வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து மகா தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீ மிதித்த பக்தர்களுக்கு சாட்டை அடித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.